ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு சாப்பாடு வீடியோ வந்து ஓன் வாய்ஸ் தான் பார்த்துடுங்க. கோயில் கொடை எல்லாமே நல்லபடியா முடிஞ்சு பார்த்துடுங்க. நிறைய பேர் வந்து கோயில் கொடை பார்க்கறதுக்கு நாங்களே அங்க நின்னது மாதிரி ஃபீலா இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து நாங்களும் ஒரு நாள் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க எல்லாருமே பிளான் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இயர் வாங்க, சரியா? மே மாசம் தான் நடக்கும். நான் டேட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் சொல்றேன்னா. அப்படி வந்து கோயில் கொடையில அவ்வளவுமே நல்ல சந்தோஷங்கள், சரியா? ஒரு சிலர் திட்டியிருந்தாங்க, சரி அவங்க திட்டிட்டு போகட்டும். அப்புறம் வந்து கோயில்ல இருந்து சோறு வாங்கிட்டு வந்தது பார்த்துக்கோங்க. சோறு, அது கூட பப்படம் கொடுத்தாங்க. பப்படத்தை பாருங்க, கர்ச்சீப் மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஃபுல்லுமே வந்து கோயில் சாப்பாடு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு பார்த்துடுங்க. நாக்கு செத்து போச்சு மீன்ஸ் மீன் இறைச்சி எல்லாம் ஒண்ணுமே சாப்பிடலையா. அந்த இன்னைக்கு காலையிலே எங்க அண்ணன் வீட்டுல வந்து கிழங்கு கூட்டு வச்சாங்க பார்த்துடுங்க. கிட்ட கட்டுமா நெத்திலி எல்லாம் போட்டு கிழங்கு கூட்டு மசிச்சு வச்சாங்க பார்த்துடுங்க. அதை வச்சு தான் சாப்பிட போறோம் பார்த்துடுங்க. அதுக்குன்னு உடனே வந்து கோயில் சோறு அது கூட வந்து மீன் வச்சு சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராதீங்க, வராதீங்க, வராதீங்க. சரி, கொஞ்சோண்டு இருக்கு. இந்த கிண்ணிலே இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மூடிக்கோ, மூடிக்கோ, கண்ணை மூடிக்கோ. நீங்க வந்து இப்படி இந்த கூட்டுல எல்லாம் அந்த கிண்ணிக்குள்ள போட்டு இப்படி வரிசை சாப்பிடுவீங்க அப்படின்னா. அப்புறம் வந்து கோயிலோட தீயல் கூட்டு பார்த்துடுங்க. இவ்வளோ வச்சு தான் நான் சாப்பிட போறேன். ஓகே, உங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.